அவர்களே, இந்த பல்கலைக்கழகங்களிலே ஆயுர்வேத மருத்துவம் தொடங்கப்படுவதற்கு முன்னரே 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த சித்த ஆயுர்வேத மருத்துவம் தொடர்பான லங்கா ஆயுர்வேத கல்லூரி அதிலே நான் நினைக்கிறேன் பரம்பரை ரீதியாக பலர் படித்து இந்த ஆயுர்வேத மருத்துவத்தை இந்த நாட்டிலே காப்பாற்றி இருக்கிறார்கள். அந்த வகையிலே பல்கலைக்கழகங்களுக்கு செல்பவர்கள் சட்ஸ்கோர் வெட்டுப்புள்ளி அடிப்படையிலே செல்கின்றார்கள். ஆனால் நீண்ட காலமாக பாரம்பரியமாக இந்த வைத்தியத்தை செய்து வருபவர்கள் பரம்பரை வைத்தியர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த பரம்பரை வைத்தியத்தை இந்த கல்லூரி ஊடாக பயின்று வந்திருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு நிலையிலே இலங்கையில் அரசாங்கம் இலங்கையில் மட்டும் காணப்படுகின்ற தாவர மூலிகைகள், பரம்பரை மருந்துகள் முதலியவற்றை கற்பித்து பயன்படுத்துகின்ற இதே போன்ற பாரம்பரிய கல்லூரிகளையும் அங்கு கற்றவர்களையும் பாரம்பரிய வைத்தியர்களையும் விசேட கவனம் செலுத்தி முதன்மைப்படுத்தி இவர்கள் மூலம் உள்நாட்டு மருத்துவ தேவைகளை நோய்களை நிவர்த்தி செய்வதன் மூலம் நம் நாட்டுக்கு இறக்குமதியாகும் மருத்துவ செலவுகளை குறைக்க முடியும் என்பதுடன் இலங்கைக்கு உரிய மருத்துவத்தை சுற்றுலாத்துறை ஊடாக வெளிநாட்டவர்கள் சிகிச்சை பெறும் ஏற்பாடுகள் ஏதாவது செய்ய முடியுமா என்பதையும், என்னென்னு சொன்னால் வெளிநாடுகளிலிருந்து பலர் இவ்வாறான மருத்துவ முறைகளை தேடி இலங்கைக்கு வருகின்றார்கள். அப்ப அவ்வாறான ஒரு மருத்துவ முறையை நாங்கள் தொடர்ச்சியாக வளர்ப்பதற்கூடாக சுற்றுலாத்துறைக்கு வருமானத்தை பெற்றுக்கொள்வதோடு இந்த மருத்துவர்களையும் நாங்கள் பயன்படுத்த முடியும் என்பதோடு இந்த பாரம்பரிய மருத்துவத்தையும் இதனூடாக பேணிக் கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடு இருக்கிறதா என்பதை நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.